சிவாய நமங்க. கொல்லிமலை ராஜா பேசுகிறேன், திண்டுக்கல் மாவட்டம் முருகத்தூராம்பட்டியிலேருந்து. இப்போ நம்ம சிவாலயத்துக்கு வந்து அந்த உள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பஞ்சலோக தகடு போட்டிருக்காங்கய்யா சாமியோடைய கருவறை நிலைக்கு. அதே மாதிரி அர்த்த மண்டபத்துடைய நிலைக்கும் அந்த பஞ்சலோக தகடு போடணும். நல்ல உள்ளங்கள் பக்தர்கள் இந்த சிவாலயத்துக்கு இந்த பஞ்சலோக இந்த நிலைக்கு தகடு போடுறதுக்கு ஆறோ ஆறுனாவது ஒருத்தர் முன்ன வாங்க. உங்களுக்கு வற்புறுத்தலை, விருப்பம் இருந்தால் இது உங்களுக்கு பெரிய ஒரு புண்ணியம். சிவாலயத்தில் அந்த பஞ்சலோக தகடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காலத்துக்கும் உங்கள் தலைமுறையுடைய பேர் சொல்லும். ஆமாம், கோயில் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் ஆகுது. ஏழாம் நாள் மண்டல பூஜை ஐயனுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் நேரடியாக வந்து, எங்களுக்கு பண உதவியெல்லாம் வாங்க மாட்டாங்க, கையில் ஒரு ரூபா கூட. நீங்களே வந்து இருந்து ஆசாரியை வச்சு பேசி இதை உங்களுக்கு உதவி பண்ணிட்டு போங்க. அந்த உள்ளே போட்டிருக்காரு பாருங்க, அவர்கிட்டே கூட சொன்னீங்கன்னா அவர் போட்டு கொடுத்துருவாரு. இப்போ தாங்க கும்பாபிஷேகம் முடிஞ்சுச்சு. கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுது. இந்த போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி அந்த நிலைக்கு போடணுங்க ஐயா. தொண்ணூத்தஞ்சு டபுள் ஜீரோ தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தஞ்சு அறுபதுங்க ஐயா. உங்களுக்கு இந்த பதிவை கூட உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த புண்ணியம் அவங்களுக்கும் போய் சேரட்டும். எதை போட்டாங்கன்னா அவங்க தலைமுறையோட பேர் இந்த சிவாலயத்தை நிலச்சிருக்கும். சிவாய நம. உங்கள் கொல்லிமலை ராஜா. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. உங்கள் நண்பர்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏதோ அந்த புண்ணியத்தை அவங்க நான் தேடிக்கிறட்டும். இந்த நிலைக்கு தாங்க வந்து போடணும். சிவசிவா.